கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவை அடித்து வீட்டை விட்டு துரத்துறாப்புல கௌதம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதாவுக்கு வந்து எதுவுமே இப்போ பதில் பேச முடியாமல் கௌதம் முன்னாடி வந்து ரொம்ப கஷ்டத்தோடு இருக்காங்க. அப்போ மாயா வந்து கரெக்டாக எல்லோரும் முன்னாடியும் வந்து மாலையை கட்டிடுறாங்க. எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து சந்தோஷமாக இருக்கீங்க, நான் தான் ஒரு விஷயத்த சொல்லிடலான்னு முடிவு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னா மதுமிதா வந்து கொஞ்சம் அவசரப்படாத அப்படிங்கிறப்ப சொல்ல வேண்டியதை உடனே சொல்லிடணும். அதை வந்து மேற்கொண்டு வந்து நான் கஷ்டத்தை எல்லாருக்கும் கொடுக்க விரும்பலை. இங்கே பாருங்கள், நான் வந்து பார்லர்லாம் எங்கேயும் போகலை, நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்லி அதிரடியாக எல்லோரும் முன்னாடி சொன்னாங்க. சொன்ன வேகத்துக்கு வந்து ஜீவா வந்து செம கோவம் வந்துடுது. அவர் வந்து பலார்னு வந்து அடிக்கலான்ட்டு போகிறப்ப வந்து இந்த பக்கம் கௌதமே வந்து கோவப்பட்டு வந்து தன்னோட தங்கச்சியை வந்து சின்னதாக ஒரு பொய் சொன்னது கூட வந்து மனசு தாங்க மாட்டார். ஆனால் அவர் வந்து பலார்னு அடிச்சுட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. கௌதம் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இது என்ன விளையாட்டு சமாச்சாரமாக, நீ மாட்டுக்கு எடுத்தோம் கௌதம்னு முடிவு பண்ணுறது, மொத்த குடும்பத்தோட சந்தோஷத்தை வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து இப்படி கஷ்டப்படுத்திட்டே இல்லை, பேசாத நீ அப்படின்னோடனே, அண்ணா என்னண்ணா இது ஒரு விஷயன்ட்டு இதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து என் மேலே கோவப்படுற அப்படின்னோடனே, அப்போ கூட வந்து நீ செஞ்சது தப்புன்னு உனக்கு இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் புரியலை இல்லை, பேசாத, என் தங்கச்சின்னு இனிமேல் உன்னை வந்து நான் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோவத்தோட கத்திக்கிட்டு இருக்காங்க கௌதம். இங்கே பாரு, ஒவ்வொரு எனக்கு ஒரு குடும்பம் இல்லைன்னு நான் வந்து சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, அது வந்து கடவுள் கொடுக்குற விஷயத்தை வந்து நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு எடுத்தோம் கௌதம்னு நீ மாட்டுக்கு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்க இல்லை, நீலாம் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டியா அப்படின்னு யாருமே வந்து ஏன் இது ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இப்பயும் வந்து திமிராவே பேசிகிட்டு இருக்காங்க மாயா. இப்போ கூட வந்து நீ உணராமல் பேசிக்கிட்டு இருக்கல, இனிமேல் வந்து நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது, மரியாதையாக நீ முதல்ல வந்து வீட்டை விட்டு போ அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த சகுந்தலாவுக்கும் சரி மதுமிதாவுக்கும் சரி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன மாயாவை வந்து தன்னோட பொண்ணு மாதிரி வந்து அவ்வளோ ஆசையோடு வந்து அன்போடு வந்து வளர்த்தாரு. அவருக்கு எது கேட்டாலும் வந்து உடனே செஞ்சு கொடுப்பாப்புல, உலகத்தில் எது கேட்டாலும். ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை தனக்கு முன்னாடி வந்து பண்ணிவிட்டு இனிமேல் பேசாத அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஜீவா உடனே வந்து, ஜீவா அம்மா என்னம்மா பார்த்துக்கிட்டு இருக்க, இதுக்கப்புறம் இவ்வளோ வந்து நம்ம பார்க்கவே கூடாது, வா போல கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கையை பிடிச்சிட்டு அவங்க அம்மா ரேணுகா கையை பிடிச்சிட்டு கிளம்பி போயிடுறாங்க. சகுந்தலா வந்து அவங்களும் சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ வந்து எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் அவசரப்பட்ட, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா, எவ்வளோ தூரம் வந்து மாப்பிள்ளை வந்து தன்மையாக வந்து அன்போடு இருக்கார், அந்த அன்பை வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து உதாசீனப்படுத்துறியே, நீ வந்து ரொம்ப கஷ்டம், மாப்பிள்ளையாவது சமாளிக்கலான்னு பார்த்தா இங்கே உன் அண்ணன் வந்து ஒவ்வொரு விஷயமும் உனக்காக பார்த்து பார்த்து செஞ்சவன், அவனே வந்து கோவப்படுற அளவுக்கு நீ வச்சுட்டே இல்லை, உன்னெல்லாம் வந்து நான் புரிஞ்சிக்கவே முடியாது, உனக்காக எவ்வளோ செஞ்சு பிரயோஜனம் கிடையாதுன்னு சகுந்தலாவும் அதிரடியாக சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க.